அனுமா.
சொல்லுங்க பாட்டி, என்னாச்சு?
அனு, நான் உன் அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொன்னல, அதுல வருத்தமா இருக்கியாமா நீ?
ஆமா ஆமா, அம்மா வீட்டுக்கு போனா மட்டும் கோடி கோடியா கொண்டு வந்து கொட்ட பாரா, அதனால வருத்தத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான். வருத்தத்துல.
உன்கிட்ட யாராச்சும் கேட்டாங்களா இப்போ? இல்ல உன்கிட்ட யாராச்சும் கேட்டாங்களான்னு கேக்குறேன். மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டியா? இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க விருப்பம் இல்லைன்னா எழுந்து போ. அதை விட்டுட்டு தேவையில்லாம பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது சொல்லிட்டேன். மூஞ்சிய பாரு மூஞ்சிய. ஏதோ சரி கொஞ்ச நாள் நல்லா இருக்காளேன்னு சொல்லி கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. படுக்க இடம் கொடுத்தா வீடு கேட்பாங்களாம், அந்த கதையா தான் இருக்கு.
இவன் உள்ளதனமா சொன்னேன், அவ அம்மா வீட்டுல என்ன இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போலையா வருத்தமா இதுவா அதுவாங்கீங்க. நம்ம என்ன நல்லதுக்கு தானே சொன்னோம், நேரமாச்சி கருக்கலப்ப வெளியே போக வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். இதுக்கு போயிட்டு ஆளாளுக்கு என்னமா வருத்தமா இருக்கியா என்னமா வருத்தமா இருக்கியா? அவ என்ன பச்சை பிள்ளையா? ஏ லூசு பாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு சரியா? உன்கிட்ட யாராச்சும் கேட்டாங்களா? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. பாட்டி இங்க திரும்புங்க, எதுக்கு அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
பாட்டி எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. அதுவும் இல்லாம இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ரகு ஃபோன் பண்ணாங்க, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு சொல்லி வீட்டுக்கு வராங்களா நாளைக்கு. இன்கேஸ் நீங்களே நினைச்சு பாருங்களேன், நீங்க சொல்றதையும் மீறி நான் போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வரும்போது நான் வீட்டுல இருந்திருக்க மாட்டேன். அவங்க என்ன பாக்குறதுக்காண்டி தான் வராங்க. அப்போ அவங்க வரும்போது நான் வீட்டுல இல்லாம இருந்தா எப்படி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க தானே? நீங்க செஞ்சது கரெக்ட் தான் பாட்டி, நீங்க எதுவும் வருத்தம்லாம் படாதீங்க.
பாட்டி அனு ஒன்னும் சின்ன பிள்ளை இல்ல சரியா? இப்படி ஆளாளுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க வயசு என்ன, அவ வயசு என்ன? ஒரு வகையில பச்சைமா பாட்டி சொன்னதும் கரெக்ட் தான். நீங்க நல்லதுக்கு தானே சொன்னீங்க, கெட்டதுக்கு எதுவும் சொல்லல. அனு அதை புரிஞ்சுப்பான். போங்க.
சரிம்மா சரி, அப்போ நான் சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்றேன். உங்க அம்மா மட்டும் தனியா இருக்கா, நீயாச்சும் கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணலாம்ல?
பாட்டி நேத்து நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்ததே ஒரு மாதிரி டயர்டா இருக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால. நான் நாளைக்கு வேணா ஹெல்ப் பண்றேனே.
சரிங்க பாட்டி, நான் வரேன், வாங்க போவோம்.
எங்க வர? உட்காரு. ஆனா உனா உட்காந்து உட்காந்து எந்திக்கிட்டு இருக்க, மேலதான் எந்தி உட்காந்தா என்ன?
இல்ல பாட்டி இருக்கட்டும், இதுவே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு.
எம்மாடியோ, ஊர்ல இல்லாத கூத்தால இருக்கு. ஏன் நம்ம காலத்துல எல்லாம் தரையில உட்காரவே இல்லையோ? மேசை போட்டு அதுக்கு மேல பஞ்சு போட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோமோ? நம்ம மாசமா இருக்கும் போதும் சரி, பிள்ளை பெத்தப்பவும் சரி, காட்டுக்கு அங்க இங்கன்னு வேலைக்கு போய்கிட்டு தான் இருந்தோம். என்ன இப்ப வசதி கூட்டிட்டு உடனே கொஞ்சம் சௌரியமா இருக்கும். அந்த பிள்ளை கீழே உட்காந்தா இப்ப என்ன?
வாய பாரு, நாலு ஊருக்கு போறது. சி, வாய ஒழுங்கா வை. வாய பார்த்தாலே எரிச்சலா தான் இருக்கு. பேசுற பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை.
பாட்டி விடுங்க பாட்டி, சண்டை வேண்டாம்.
பின்ன என்ன ரேஷ்மா, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா? சண்டை மூட்டி விடணும்னே வந்து நிப்பா போல. சரி, இங்க நின்னா எனக்கு ஒரே சண்டையா தான் வரும். நான் போயிட்டு உங்க அம்மாக்கு கூட மாட ஹெல்ப் பண்றேன், சரியா?
ஆ ஆ சரிங்க பாட்டி. ஏன் பாட்டி நீயும் போலாம்ல? ஏன்டி நான் இருந்தா என்ன உனக்கு? நான் பாட்டுன்னு என் மூலையில உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையா? சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா பரவாயில்லையே, நாங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எதையாச்சும் பிரச்சனை இழுத்து விட முடியுமான்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. அதனாலதான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை. பச்சைமா இதுதான் சரியான வாய்ப்பு. என்ன பாட்டி?
போறேம்மா போறேன், நீங்க பேசுங்க. ஆ சரி பாட்டி. இது தாண்டி சரியான வாய்ப்பு. இங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காளுங்க. அவங்க ரெண்டு பேரும் கீழே சமையல் ரூம்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அணு பிள்ளை மேல யாருக்கும் கவனம் இருக்காது. ஆஹ் இந்த நேரத்துல போயிட்டு படியில எண்ணெயை ஊத்தி இவளை கூப்பிடுவோம். கீழே நின்னுக்கிட்டு எப்படியா இருந்தாலும் எண்ணெயில காலு வச்சோடனே வழுக்க தானே செய்யும். மாடிப்படியில இருந்து கீழே சாதாரணமாவே விழுந்தாலே அடி தாறு தான் போடும். இதுல பிள்ளையோட விழுந்தா நம்ம நினைச்சது கண்டிப்பா நடக்கும். சரி சரி, இங்க நின்னுக்கிட்டு இவளுங்க வாயை பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அவன் கொடுத்த பணத்துக்கு அவனுக்கு வேலையாச்சும் செய்வோம். சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் கீழே போறேன். ஆ சரி பாட்டி போ. ஆ சரிம்மா. அனு எதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க, மேல உட்காரு.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல, எப்படியே உட்காந்துக்கிறேன், பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தானே.
ம் சொன்னா கேட்க மாட்டேன். அதுவும் இல்லாம மாடிப்படி ஏறி ஏன் மேல வந்து மேல வந்து இருக்க, கீழே இருக்கலாம்ல நீ, கீழே ரூம்ல இருக்கலாம்ல.
அக்கா நீங்க எல்லாருமே மேல இருக்கீங்க, நான் மட்டும் எப்படி கீழே இருக்க முடியும்? எனக்கு தனியா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதான் நீங்க இருக்கிறீங்கன்றதுனால மேல வந்தேன். இப்ப நான் வந்தா ஒருத்தர் ஒருத்தரா கீழே போய்கிட்டு இருக்கீங்க.
<laughs> இதே ரகு இருந்தா வர மாட்டேதானே நீ?
அக்கா அப்பா அவங்க இருப்பாங்க, அதனால அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். இப்ப யாருமே இல்லைல்ல, நான் மட்டும் இருந்து என்ன பண்றது, அதனாலதான்.
ம் என்னமோ. அனு, என் பேத்தி இருக்க வேண்டிய இடத்துல நீ வந்திருக்கியா? ஹம், நானே உன்னை எப்படிடா இந்த வீட்டை விட்டு தள்ளலாம்னு நினைச்சேன். ஆண்டவனா பார்த்து அதுக்கு ஐடியா போட்டு பிளானை போட்டு ஸ்கெட்சை போட்டு என் கையில கொடுத்துருக்கான். அதுவும் இல்லாம அதுக்கு கூலி வேற தனியா பேசி வேற கொடுக்கன்றப்போ அப்ப நான் எப்படி அதை பண்ணாம இருப்பேன் சொல்லு? வருவ, இந்த எண்ணெயில விழுவ, உனக்கு அடிப்படும், உன் குழந்தை உன்கிட்ட இருக்காது. ம் என்னை பத்தி இதுக்கு மேல தாண்டி தெரிஞ்சுப்பீங்க. சரி சரி, இங்க இருந்து முதல்ல கிளம்புவோம். இதையும் யாராச்சும் பார்த்தாங்கன்னா அதுக்கு ஒரு பிரச்சனையாகும். வா வா சீக்கிரம்.
இந்த அம்மா என்ன என்ன பார்த்த உடனே முழுக்கி வாயை பொளந்துக்கிட்டு ஒரு படியா?
ஐயோ, ஒரு வேளை பார்த்துருப்பானோ, இவன் போட்டு கொடுத்துருவானே. என்னத்த சொல்ல, கையில வரல என்ன பட்டில வச்சுட்டு நின்னுட்டு இருக்கோம். இதையாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
அம்மா
யாருக்கு யாரலாமே, யாருக்கு யாரம்மே, என் வயிற்றுலயே பிறந்த நீ? ஆ அம்மையாமல அம்மா. ஆ
அப்போ எப்படிம்மா கூப்பிடணும் உங்களை? பேர் சொல்லி வேணா கூப்பிடவா?
வேலைக்கார நாயே, திமிர பத்தியா இதுக்கு? ஆ மேடம்னு கூப்பிடு.
மேடம்னு கூப்பிடணுமா? ஆ மேடம்னு கூப்பிடணுமா? நீங்க என்ன கலெக்டர் வேலைக்கா போய்கிட்டு இருக்கீங்க மேடம்னு கூப்பிட?
என்னல ஓசில தானே தின்னுட்டு தின்னுட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கா, வேலையை செய்யறா, என் பிள்ளை தான் சமையல் செய்யறா போல.
இங்க பாருங்கம்மா, நான் ஒண்ணும் அப்படிலாம் இல்ல சரிங்களா? யார் அப்படி பண்றாங்கன்னு சொல்றவங்களுக்கு அவங்கவுங்களுக்கே தெரியும். தேவையில்லாம என்கிட்ட இப்படி பேசாதீங்க. அம்மா தான் சின்ன ஒரு வேலை விஷயமா வெளியே அனுப்புனாங்க, அதை முடிச்சுட்டு வரக்கு நேரமாச்சு. அதனால அம்மா நேரம் ஆயிட்டேன்னு சொல்லி சமைக்கலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. அதுக்கு போட்டு என்ன இப்படிலாம் சொல்றீங்க? இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்கம்மா.
சரி சரி, இவன்கிட்ட நின்று இப்படி சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தானா நம்ம நினைச்ச வேலை நடக்காது. இவனை எப்படியாச்சும் உள்ள பேசி அனுப்பிவிடுவோம்.
ஆ என்ன என்ன பட்டெல்லாம் இருக்கு? இததான் பின்னாடி திருப்பி மறைச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
நான் எம்ல மறைக்கேன், நானும் மறைக்கவே இல்லை. கையை ஒரு படியா பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அதான் சரின்ட்டு அப்படி திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தேன், மத்தபடி இல்ல. போ, நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். போய் எனக்கு ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. ஆ உன் கையால எடுத்துட்டு வராத, அணுவை கூப்பிடுறேன், அணு கையால குடுத்து விடு. உன் கையால குடிச்சாலே கேவலமா இருக்கு.
ஷோ பைத்தியமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு திமிரு, போட்டு தரேன் போட்டு தர மாட்டேன்னு எதனா ஒண்ணு சொன்னானா பாரு. ஆமா சரி, இவனை என்னதான் தெரியல, இவனால எதுக்குதான் வேலைக்கு எடுத்தாங்கன்னு புரியல. சரி சரி, நான் மேலே பாப்போம். அனு அனு அனுமா, கீழே இறங்கி வா.
இந்த கிழவி எதுக்கு உன்ன கூப்பிடுது? என்ன விஷயமா இருக்கும்? இப்பதான் சொன்னேன் கொஞ்ச நேரம் அமைதியா போ பாட்டின்னு சொல்லி. எதையாச்சும் வேலை சொல்லணும்னா தூக்கமே வராது.
சரி விடுங்கக்கா, ஏதாச்சும் தேவைப்படுமா இருக்கும், நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
இங்க பாரானு, மாடிப்படியெல்லாம் சீக்கிரமா ஏறி இறங்கிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, புரிஞ்சிச்சா? ம், பொறுமையா இரு. அவங்க கூப்பிட்ட உடனே குடுகுடுன்னு ஓடணும்லாம் அவசியம் இல்லை. அதுவும் இல்லாம அவங்க கீழே தானே இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா முருகன் அண்ணன் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லிப்பாங்க. வீடு நீ இப்ப போகணும்னு எந்த அவசியமும் இல்லை.
இல்லக்கா இப்ப போகலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் எதனா சொல்லுவாங்க. அதான்.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? நீ அமைதியா இரு. அந்த கிளவியே ஒரு அஞ்சு நிமிஷம் கத்திட்டு அதுவே போய் தேவைன்னா எடுத்துக்கோ.
அக்கா காதுல விழுந்துரு போதுக்கா, இப்பெல்லாம் பேசாதீங்க, அதுக்கப்புறம் என்னதான் திட்டுவாங்க.
அந்த கிழவிக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல, ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்கு. உனக்கு என்ன இன்னைக்கு அது கிறுக்கு இரு.
பரவாயில்ல விடுங்கக்கா, வயசானவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க.
யாரு அந்த கிழவியா? அது எவ்வளவு தெளிவா இருக்குன்னு உனக்கு தெரியாது. அந்த கிழவி என்னமோ ஃப்ராடுத்தனம் பண்றான்னு மட்டும் தெரியுது, ஆனா என்னன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன்.
சரி நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
இரு அனு, நீ வேற சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு எழுந்துகிட்டே இருக்க. இது மேல ஏறி உட்காரு, சரியா? நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
அக்கா நானே போறேன், என்ன தானே கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மகாராணிக்கு எந்தி வர முடியலையா அப்படி இப்படின்னு நிறைய பேசுவாங்க. வேண்டாம்க்கா விடுங்க.
அந்த கிழவிக்கு இன்னைக்கு இருக்கு, எதுக்கு கூப்பிடுதுன்னு மட்டும் இரு. எரிஞ்சு எரிஞ்சு விழுது, வேலைனா மட்டும் உன்னை கூப்பிடுது இல்ல, அதையே செஞ்சுக்க வேண்டியதானே. இதோ இன்னைக்கு கேக்குறேன் இரு.
அக்கா வேண்டாம் விடுங்கக்கா.
இரு அனு, இப்படிலாம் கேட்டாதான் தெரியும்.
அக்கா சொல்றது கேளுங்க, வேணாக்கா.
சும்மா இருன்னு, என்ன நடந்தாலும் சரி இந்த இடத்த விட்டு எழுந்துக்க கூடாது, சரியா? ம், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ம் சரிங்கக்கா.
ஐயையோ, அவளை வர வர சொன்னோம். வர சொல்லிட்டு எண்ணெய் பாட்டில கையிலே வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கோம். யாராச்சும் பார்த்தா என்ன ஆகுறது? முதல்ல இந்த எண்ணெய் பாட்டில எடுத்துட்டு போயிட்டு தூர வச்சுட்டு வருவோம். ஏ அனு, அனுப்பில்லா சீக்கிரம் வா. இந்த பாட்டி கூப்பிட்டுட்டு எங்க போச்சு? பாட்டி, ஐயையா, இவ என்ன வந்து நின்னுகிட்டு இருக்கா? நம்ம கூப்பிட்டது அனுவல. ஐயோ, இவ வலிக்கு விழுந்துட்டானா எப்படி இங்க என்ன வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவா. எப்படி தடுக்க? ஐயோ, குரல் கொடுத்துறாத பச்சம்மா, உன்னதான் அவ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நீ இன்னைக்கு செத்தா. பாட்டி செத்தா இன்னைக்கு நீ. ரேஸ்மா அப்படியே போயிருமா, வந்துடாத. என்னைய வர ஊத்தி வச்சிருக்கேன், கையை காலம் முறிச்சுக்காதம்மா, அப்படியே போயிரு ரேஸ்மா. ஐயோ, என்ன இன்னைக்கு பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே. ஐயோ, ஒரு சைடு படி இருக்கே ரேஸ்மா, இந்த படி சைடா வந்துரு ரேஸ்மா. ஐயோ, என்ன பண்ண? ஷோ கடவுளே, இந்த கிழவி எங்கதான் போச்சோ தெரியல. சரி, ஆமா, ஐயோ உளுந்துட்டாளே ரேஸ்மா கண்ணு. அம்மா அம்மா அம்மா, ஏ லூசு பாட்டி, இங்கதான் நின்னுகிட்டு இருக்கியா நீ? வாயை பொளந்துகிட்டு நான் விழுந்து அழகியா பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கையை பிடிச்சி தூக்கு பத்தி என்னால உட்கார முடியல. அம்மா ரேஸ்மா கண்ணு, இந்தாம்மா அப்படியே உட்காருமா கொஞ்சம். ரேஸ்மா என்ன இதெல்லாம்?
ஐயோ ரேஷ்மா, என்னமா மாடியில இருந்து விழுந்துட்டியா? பாத்து இறங்க வேண்டாமா?
கண்ணு எங்கதான் வச்சுக்கிட்டு நடப்பான்னு தெரியல. முதுகுல எதனா கண்ணை வச்சுக்கிட்டு நடப்பாளா என்ன தெரியல. ஒழுங்கா நடக்கணும் தெரியாதா? இவ்வளவு பெரிய பொண்ணு ஆயிட்டா இதுல ஒரு குழந்தைக்கு அம்மா வேற.
எம்மா வந்து எரிச்சல் கலப்பத போமா அப்படி. சும்மா நீ இதையாச்சும் பேசணும்னே பேசிக்கிட்டு இருக்க. உன் அம்மா கூட சேர்ந்து நீ பைத்தியம் ஆயிட்டியே என்ன? எனக்கு என்ன வேண்டுதலா விழணும்னு? விழணும்னு வேண்டுதல் இல்லடி, பாத்து இறங்க வேண்டாமா? அப்படி தெனாவட்டா இறங்கிருப்பேன் அதானே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, படியில ஏதோ வலிக்கு விழுந்த மாதிரி இருந்துச்சு. எண்ணெய் கொட்டி வச்சிருக்காங்கம்மா, காலெல்லாம் பாரு பிசு பிசுன்னு இருக்கு. யார் எண்ணெய் கொட்டினது?
ஐயோ அண்ணி என்னாச்சு? இது வர இருங்க.
அனு வராத அனு, மேலேயே உட்காந்துட்டு படியில எண்ணெயா இருக்கு, வலிக்கு விழுந்துருவ, அங்கே இரு.
ஆ சரிங்கக்கா.
ஆமா எண்ணெயா ஊத்தி வச்சிருக்காங்க படியில. யார் இந்த வேலையை பார்த்தது? எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கு இப்படி. சரி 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 சரியா, என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? எடி சரி சரி, நான் காலெல்லாம் அடிபட்டிருக்கோம்ல, அதான் மூஞ்செல்லாம் வர வீங்கி போயிருக்கே. ஐயோ என் பிள்ளை மூஞ்சி இப்படிலாம் ஆயிட்டு அங்கேன்னு இங்கன்னு அடிபட்டு. சரி வா ஹாஸ்பிட்டலுக்காச்சும் போவோம். ஹாஸ்பிட்டலுக்கு போற பெரிய அடிலாம் இல்ல, லைட்டா காலு மட்டும்தான் மடக்க முடியல, அது மட்டும் லைட்டா நீவி விடுமா எண்ணெய் போட்டு. சரி வா எண்ணெயை போட்டு நீவி விடுறேன், வேற என்ன பண்ண, இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்குன்னு போவோம், அப்பயும் வலி சரியாகலனா. ஆமா ஆமா சீக்கிரமா இங்க இருந்து கிளம்புவோம் வாங்க. ஆனா யாரு இந்த எண்ணெயை கொட்டினது? ஐயோ விடவே மாட்டா போலியே. ஏடி இப்ப அது ரொம்ப முக்கியமா? வா. ஆமா ஆமா இப்ப அது ரொம்ப முக்கியம் இல்ல, முதல்ல ரேஷ்மா உன்னை பாத்துக்கலாம் வா. ஆ சரி வாங்க.
ஐயோ என் பிள்ளை அங்கேயும் இங்கேயும் ஓடில விளையாடும், இப்படி எல்லாம் காலை முறிச்சுக்கிட்டு இருக்கா. முருகன் முருகன் இங்க என்ன ஊத்தி இருக்கு பாருங்க முருகன், அதை கிளீன் பண்ணுங்க. ஆ தோ வரேங்கய்யா. கார்த்தி ஒரு நிமிஷம் நில்லு. கார்த்தி உங்க அப்பா கூப்பிடுறாரு கார்த்தி, எனக்கு எல்லாம் தெரியும், மூடிக்கிட்டு போ. கார்த்தி ஒரு நிமிஷம் நில்லு கார்த்தி, உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? அப்பான்னு சொல்றீங்க, எந்த உரிமையில அப்பான்னு கூப்பிடுறீங்க? வெளியே போய் பாருங்க, ஒண்ணு இல்லாதவன் கூட அவன் பிள்ளை அப்படி தாங்குறான். யாராச்சும் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அப்படிதான் அவங்க கிட்ட சண்டைக்கு போறான். ஆனா நீங்க என்னன்னா ஒரு நாளாச்சும் எனக்கு சப்போர்ட்டிவா நின்னு இருக்கீங்களா? சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. நான் எந்த விஷயம் பண்ணாலும் தப்பு, நான் நல்லதே பண்ணாலும் தப்பு. அப்ப நல்லதே பண்ணாலும் தப்புன்றவங்க கிட்ட கெட்டதே பண்ணிக்கிட்டு கெட்டதே முடிவு எடுத்துக்கிட்டு போறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் வாழ்க்கை, நான் எப்படியோ போறேன். இங்க பாரு கார்த்தி, நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. என்ன கேட்கணும் உங்ககிட்ட? கார்த்தி எல்லாம் உன் நல்லதுக்காண்டி தான் சொல்றேன். தேவையில்லாம தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க. நான் என்னுடைய பண பலத்தையும் ஆள் பலத்தையும் வச்சு உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா இது எல்லா நேரமும் உதவாது கார்த்தி, புரிஞ்சு நடந்துக்கோ. உங்க பண பலமோ ஆள் பலமோ எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. என்னை எப்படி காப்பாத்திக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம என்னை அசிங்கப்படுத்தினவங்களெல்லாம் எப்படி அசிங்கப்படுத்தணும் பழி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? அதை விட்டுட்டு அவளை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் எல்லா உதவியும் வேணா பண்றேன்னு அன்னைக்கு சொல்லி அனுப்புறீங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை ஏதாச்சும் இருக்கா இல்லையாப்பா? போத நிறுத்து கார்த்தி, என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? வெக்கமான சூடு சொரணை இல்லையா? நான் ஏன்டா ஃபீல் பண்ணணும், இல்ல நான் ஏன் கவலைப்படணும்னு கேக்குறேன். சொல்லு. நீ பண்ண தப்புக்கெல்லாம் நீ தான் அனுபவிக்கணும். உன்னை பெத்த பாவத்துக்கு இத்தனை நாள் தான் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லார்கிட்டயும் பேசி பணத்தை கொடுத்து ஆள் பலத்தை பயன்படுத்தி உன்னை வெளியே எடுத்து உன்னை காப்பாத்தின வரைக்கும் போதும். நீ பண்ண முதல் தப்பு எனக்கு தெரிய வந்த அன்னைக்கே உன்னை அடிச்சு திருத்தி இருந்தனா இந்த அளவுக்கு நீ பேசியிருக்க மாட்ட. அதான் நான் பண்ண பெரிய தப்பு. அப்பனா நான் பண்ண பெரிய தப்பு. நீ சொல்றியே ஒண்ணு இல்லாதவன் கூட தான் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா முன்னாடி போய் நிப்பான்னு சொல்லி, இத்தனை நாள் அப்படி நினைச்சுதான் உனக்கு நான் முன்னாடி போய் நின்னு இருக்கேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்பு, எத்தனை பேரை பாதிச்சிருக்கோம்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. ஓ, அப்ப என்ன விட எல்லாரும் தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டு அப்படிதானே? நான் அப்படி சொல்லல கார்த்தி, நான் அப்படி நினைக்கவும் இல்ல. நம்ம வாழ்றதுக்காண்டி மத்தவங்களையும் அழிக்கணும்னு நீ நினைக்கிற, அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு பழக்கம், அது ரொம்ப தப்பான ஒரு எண்ணம் கார்த்தி. தயவு செஞ்சு அதை மாத்திக்கோன்னு தான் சொல்றேன். ஒழுங்கு மரியாதை மும்பைக்கு டிக்கெட் போட்டிருக்கேன், இங்க இருந்து கிளம்புவோம் ரெண்டு பேரும். இன்னைக்கு நைட்டே பிளைட்டு. நீ வந்தேன்னா நல்லா இருக்கும், இல்லன்னு வச்சுக்கோ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா? இந்த பிளாக்மெயிலுக்குலாம் அடங்காதவன் இந்த கார்த்தி. பிளாக்மெயில் பண்ணல, உண்மையா தான் சொல்றேன். இன்னைக்கு நைட்டு மும்பைக்கு பிளைட் இருக்கு, இன்னைக்கே போட்டிருக்கேன். ஒழுங்கு மரியாதையே கிளம்பி வா சொல்லிட்டேன். தேவையில்லாம போயிட்டு அவனுங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. அவனுங்க ஒண்ணும் சாதாரண ஆளுங்க இல்ல. என்கிட்ட பணம் ஆள் பலம் எல்லாம் இருந்தும் என்கிட்ட மோதுறானுங்கன்னா அப்ப அவனுங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பானுங்க கொஞ்சம் யோசிச்சு பாரு கார்த்தி. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். வீணா அவன்கிட்ட மோதி உன் வாழ்க்கையை நீ அழிச்சுக்காத கார்த்தி, பிளீஸ். எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அவன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு தேவையான சொத்து சுகம் எல்லாமே இருக்குடா. அப்புறம் ஏன்டா போயிட்டு அவனுங்க கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு கீழே அவனுங்க, புரியுதா இல்லையா உனக்கு? நீ எவ்வளவு பெரிய ஆளு, உன் பிசினஸ் வேலையை நீ பாரு, எப்படி முன்னேறணும், என்ன பிசினஸ் பண்ணணும், இந்த மாதிரி திங்கிங்ல போ. அதை விட்டுட்டு பொண்ணு பொருள் இப்படின்னு போய்கிட்டு இருக்க. பொண்ணுங்க மேல ஆசை கொண்டு போனவனே எவனோ உருப்பிட்டது சரித்திரமே இல்ல. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? நான் கரெக்டா தான் பேசிக்கிட்டு இருக்கேன் கார்த்தி. இங்க பாரு கார்த்தி, இதுதான் என்னுடைய முடிவு, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். நான் உன்கிட்ட கேக்குறேன், இன்னைக்கு மும்பை டிக்கெட் போட்டிருக்கேன், என் கூட வருவியா வரமாட்டியா? அவ்வளவுதான் கேள்வி. என்னால கண்டிப்பா வர முடியாதுப்பா, நான் இங்கதான் இருப்பேன். நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். நீங்க எனக்காண்டி ஒரு இடத்துல நின்னதே இல்ல. கார்த்தி, உனக்கு புரியுதா இல்லையா கார்த்தி? வீணா பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கிறேன். பா, இந்த மாதிரி பிரச்சனை வேணாம்னு ஒதுங்கி போறது அவனுங்களுக்கு பயந்து போற மாதிரி எனக்கு அசிங்கமா இருக்குப்பா. அவனுங்களா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கு பயந்து நம்ம போகணுமா? இது பயந்து போறது இல்ல கார்த்தி, ஒதுங்கி போறது. பயந்து போறதும் வேற, ஒதுங்கி போறது வேற. ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டும் ஒண்ணு இல்ல கார்த்தி. ஒதுங்கி போறது நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு போறதுக்கு அர்த்தம். ஒழுங்கு மரியாதை என் கூட வா. இதுதான் உனக்கு நான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சொல்றது. நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு வெட்டி நியாயம் பேசுங்க. எனக்கு அவனுங்க கிட்ட பேசி முடிக்க வேண்டிய ஒரு கடன் இருக்கு, அதை போயிட்டு முதல்ல முடிச்சிட்டு வரேன். கார்த்தி, நான் இவ்வளவு சொல்லி அவனுங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கல, இப்போ சொல்றேன், என் கிட்ட இருந்து உனக்கு எந்த ஒரு செல்வாக்கும் பயன்படுத்த மாட்டேன். பணமா இருந்தாலும் சரி, ஆள் செல்வாக்கா இருந்தாலும் சரி, கடைசியில நீங்க அவனுங்க கிட்ட அடிபட்டு எந்த நிலைமைக்கு ஆளாவறன்னு மட்டும் பாரு. அப்ப தெரியும் இந்த அப்பாவோட அருமை என்னன்னு சொல்லி. இவ்வளவு சொல்லியும் உனக்கு புத்தி வரல, போய் பட்டுட்டு வா, அப்பதான் உனக்குலாம் புத்தி வரும். சூப்பர்ப்பா சூப்பர். எந்த அப்பாவும் பிள்ளைங்க போய் கஷ்டப்பட்டுட்டு வான்னு சாபம் விட மாட்டீங்க. ஆனா நீங்க விடுறீங்க பாத்தீங்களா, சூப்பர்ப்பா. உங்களை மாதிரி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ச்சே வெக்கமா இருக்குப்பா. பிள்ளை அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு அவ அவன் அப்பா எப்படி எப்படியோ அந்த பிள்ளைய பாத்துக்கலாம். ஆனா நீங்க என்னன்னா இந்த அளவுக்கு பேசுவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கலப்பா. கார்த்தி, என்னடா?
அவசரப்பட்டு வார்த்தையை விடாத. என்னதான் இருந்தாலும் அவர் உன் அப்பா. அவரை வச்சுதான் நம்ம இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். பணமா இருக்கட்டும் செல்வாக்கா இருக்கட்டும், கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோ கார்த்தி. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நான் கொஞ்ச நாள்ல திரும்பி வர அவனுங்க கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டேன்னு சொல்லு. தேவையில்லாம பண்ணேன்னு வச்சுக்கோ, அவர்கிட்ட இருந்து எந்த சப்போர்ட்டும் உனக்கு வராது. அவனுங்க இவ்ளோ சப்போர்ட் இருக்கும் போதே அழிக்க முடியல, அப்போ ஒண்ணுமே இல்லாதப்போ அவனுங்க கூட மோதவே முடியாது, புரிஞ்சுக்கோ. அதுக்காண்டி அவனுங்களுக்கு பயந்த மாதிரி என்ன நடிக்க சொல்றியா கார்த்தி? எந்தெந்த நேரத்துல எந்தெந்த மாதிரி இருக்கணுமோ அந்தந்த நேரத்துல அந்தந்த மாதிரி இருந்துதான் ஆகணும். உன் அப்பாவை இப்ப நீ கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிதான் ஆகணும். அவர் இங்க இருந்தாலும் பிரச்சனை, அவர் சப்போர்ட் இல்லாம இருந்தாலும் பிரச்சனை தான். அது உன் கையில தான் இருக்கு. யோசிச்சு முடிவெடு எதுவா இருந்தாலும். ஏன்பா தம்பி? ஆ சொல்லுங்க. கொஞ்சமாச்சும் அவனுக்கு நீயாச்சும் புத்திமதி சொல்ல வேண்டாமா? ஆ அவன் கூட சேர்ந்துகிட்டு நீயும் ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. இல்லப்பா, அது இப்ப அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், புத்திமதி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பேசு கார்த்தி அப்பா கிட்ட. சொல்லியாச்சும் புரிஞ்சா சரிதான். அந்த பையன் சொல்ற மாதிரி கிளம்பி என் கூட வா. அவன் சொல்றதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லல. நீங்க முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, அதுக்கப்புறம் நானும் பின்னாடியே வரேன். ஏன்டா இங்க இருந்து அவனுக்கு கூட பிரச்சனை பண்ணணும்னு முடிவுல இருக்கியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுச்சு. தேவையில்லாம அவனுங்க கிட்ட மோதி எதுக்கு, நம்ம ஒன்னும் சாதிக்க போறது இல்லைன்னு சொல்லி நாங்க எங்க வேலையை பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுவும் இல்லாம இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, மீட்டிங் எல்லாம் முடிக்க வேண்டியது இருக்கு. ஒரு த்ரீ டூ அப்படி இருக்கு மீட்டிங்ஸ் எல்லாம், அதெல்லாம் முடிச்சுட்டு நானே வரேன். உண்மையாதான் சொல்றியா இல்ல பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கியா? இல்ல அங்கிள், உண்மையாதான். ஒரு த்ரீ ஆர் டூ மீட்டிங்ஸ் இருக்கு, அதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு நானே அனுப்பி விட்டுறேன் அவனை. சொன்னது உண்மையா இருந்தா சந்தோஷம். இதுக்கு மேல எந்த பிரச்சனை பண்ணாம இருந்தா நிம்மதியா இருக்கும். கண்டிப்பா நான் உதவின்னு எதுவுமே பண்ண மாட்டேன். என்னுடைய செல்வாக்கை நான் எந்த விதத்திலயும் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன் கார்த்தி, புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணுங்க பின்னாடி போனவன் அழிஞ்சுதான் போவான், புரிஞ்சு நடந்துக்கோ. சொன்னது புரிஞ்சுதுப்பா, சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, விடுங்க. சரி இப்ப எங்க போறீங்க இந்த டைம்ல? அதான் சொன்னமே மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு. ம் சரி போயிட்டு வாங்க. ஐயோ கடவுளே, இவனால ஒரே தலைவலியா தான் இருக்கு எனக்கு. சரி மச்சான் நீ போயிட்டு வா. போ மச்சான் போ. என்னடா என்ன நடந்துச்சுன்னு இப்படி எனக்கு சாபம் கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ? இன்னும் என்னடா, அவ என்னன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றா, நீயும் அதை கேட்டுட்டு அமைதியா இருக்கா. கொஞ்சமாச்சும் எனக்கு கொஞ்சம் பேசலாம்ல நீ. அவ்வளவுதானே, சரி இரு, அழுகாத, மூஞ்சி இப்படிலாம் வைக்காத, தயவு செஞ்சு பார்க்க முடியல. அது வந்து அது ஷாலினி.
கேட்டுச்சு ரகு, கேட்டுச்சு, எல்லாமே கேட்டுச்சு. சார் பேசினது, நீங்க ஆறுதல் சொன்னது எல்லாமே கேட்டுச்சு. உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா அதை நீங்களே தான் முடிவு பண்ணிக்கணும். மூணாவதா ஒரு ஆள் வரக்கூடாது. அதே மாதிரி தான் எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு, அது முடிச்சாச்சு. இதுக்கு மேல மூணாவதா நீ வர வேண்டாம், வரவும் தேவையில்லை. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
என்னடி ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க? எவன் எவனோ கல்யாணம் பண்றான், என்னை விட சின்ன பையன் ரகு, அவனுக்கே குழந்தை பிறக்க போகுது. ஏய் ஓவரா தானே போயிட்டு இருக்க. நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஆனா உன்னை இதே சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னை விட அஞ்சு நாள் தான்டா சின்ன பையன், சும்மா சும்மா சின்ன பையன் சின்ன பையன் இருக்க. பாக்குறவங்க என்னடா நினைப்பாங்க என்ன பத்தி? நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஆ பாத்தியா மச்சான், உனக்கே கோவம் வந்துட்டு சின்னவன் நம்மளே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பெரியவன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கானே நினைச்சா உனக்கே கஷ்டமா இருக்குல்ல. அது பக்கத்துல நின்னுட்டு இருக்காளே, அவளுக்கு கொஞ்சம் மச்சம் என்ன பார்த்தா பாவமா இருக்குமா இருக்காதான்னு தெரியல மச்சான். உன் வாய் தாண்டா உனக்கு சனியனே. கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்னு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்ல. எதையாச்சும் உன்னை பண்ண வேண்டியது, அவகிட்ட வாங்கி கட்டிக்க வேண்டியது, பிரேக்கப்னு தெரிய வேண்டியது, இதானே. ப்ளீஸ் மச்சான், எப்படியாச்சும் எங்க ரெண்டு பேருக்கும் ஓகே பண்ணி விடுறா.
டேய், என்னென்னடா பண்ண சொல்ற? அவதான் ஒத்துக்க மாட்டேங்கிறாளே. நீ பேசி ஓகே பண்ணுடா. இது என்னடா உன் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. இவர் போயிட்டு பொண்ணுங்க கிட்ட பேசுவாராம், அதை இந்த மேடம் பார்த்துட்டு திட்டுவாங்களாம், நடுவுல என்ன பஞ்சாயத்து கூட்டிட்டு வருவாராம். மச்சான் நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு மச்சான், உன்னை வெட்டிடுவேன் போயிரு. பாரு மச்சான், என்னை விட சின்ன பையன் நீயே கல்யாணம் பண்ணிருக்க. போதும் நிறுத்து. உனக்கு என்ன பேசி கல்யாணம் முடிக்கணும் அதானே? தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி இந்த வார்த்தையை சொல்லாத. ஏன்டா இப்படி என்ன கொடுமைப்படுத்துற? நான் வீட்டுக்கு போக வேண்டாமா? என் பொண்டாட்டி எனக்காண்டி எங்க வீட்டுல காத்துக்கிட்டு இருப்பாடா. பாத்தியா மச்சான், உனக்காண்டி ஒரு பொண்டாட்டி வீட்டுல காத்துட்டு இருக்கா, ஆனா எனக்காண்டி யாருமே இல்ல மச்சான். எப்பா சாமி, ரொம்ப நடிக்காத சரியா? அடக்கி வாசி. ஷாலினி, உனக்கும் அவனை பிடிக்கும் தானே, ஏன் நீயும் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் ஓவராலாம் பண்ணல ரகு. என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து நினைச்சு பாரு, அப்பதான் தெரியும். நானும் ஒரு பையன் கூட பேசி சிரிச்சு பழகி எல்லாமே பண்றேன். வண்டியில போவேன் அந்த பையன் கிட்ட, சரியா? எல்லாமே பண்றேன், ஓகேவா?
ஏய்,
பண்றேன்னு சொன்னதுக்கே சாருக்கு இவ்வளவு ஏய், அப்போ இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன எப்படி இவனை நம்பி கல்யாணம் பண்ணிக்க சொல்ற? சொல்லு ரகு. இங்க பாரு ரகு, இவனை முதல்ல திருந்த சொல்லு. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் மண்ணாங்கட்டி மாங்கல்யம் எல்லாத்தையும் பாத்துக்கலாம், சரியா? அது வரைக்கும் இவனை நம்பி நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். என் வாழ்க்கை எனக்கு எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆனா ஷாலினி, உன்னை அவன் எவ்வளவு பண்ணிருக்கான் உனக்கே தெரியும் தானே?
கரெக்ட் தான் ரகு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவன் பண்ணது ஏதாச்சும் அவனோட சொந்த காசுல பண்ணிருக்கானா? ஊர்ல போயிட்டு அவங்க அம்மா நிலத்தை வித்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கான். இது ரொம்ப தேவையா? எனக்கு தெரியாதா? என் அம்மா பேர்ல கொடுத்தா ஒரு நிலம் இருக்கு, அதை விற்கிறதுக்கு எனக்கு தெரியாதா? இவன் கிட்ட ஆல்ரெடி நான் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பிளானை தான் இவன் எக்ஸிக்யூட் பண்ணிருக்கான். என்ன இவன் பேர்ல இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அவங்க பேர்ல இருக்கிறத வித்து எடுத்துட்டு வந்திருக்கான். இவன் கிட்ட ஏதாச்சும் சேவிங்ஸ்னு இருக்கா? முதல்ல சாருக்கு சம்பளம் வாங்குறது, குடிக்கிறது, கூத்தடிக்கிறது, இதான் ஒரு வேலையாவே சுத்திக்கிட்டு இருக்காரு.
மச்சான், அவ சொல்றதும் கரெக்ட் தானடா. நீ ஏதாச்சும் சேவிங்ஸ்ன்னு வச்சிருக்கியா முதல்ல? இவ்வளவு நாள் சம்பளம் வாங்கியிருக்க, ப்ராஃபிட் வருது ஷேர்ல, ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு ம்ஹும் எதுவுமே இல்ல அப்படிதானே? இதுக்கு வரைக்கும் எப்படி இருந்தேன், இதுக்கு மேல கரெக்டா இருப்பேன். அவளை என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லு, நான் அவளை எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாரு.
இங்க பாரு ரகு, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா?
அப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா?
முதல்ல முழுசா கேட்க சொல்லு ரகு. அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல. அது இவனை நான் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு இருக்கேன். ஏதோ லவ் பண்ணிட்டேன்றத ஒரு காரணத்துக்காண்டி மட்டும் தான் இவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்பமே விட்டுட்டு போயிருப்பேன்.
ஓவரா பேசுறடி.
யார் நானா ஓவரா பேசுறேன்? ரகு நீயே சொல்லு ரகு, நானா ஓவரா பேசுறேன்?
சரி சரி, இது ஹாஸ்பிட்டல், சண்டை வேண்டாம். உங்க சண்டை எல்லாருக்கும் தெரியணும்னு நினைக்காதீங்க, விடுங்க.
இங்க பாரு ரகு, ஒழுங்கு மரியாதையா அவனை ஒழுங்கா பொறுப்பா இருக்க சொல்லு. நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னடா சொல்ற? நான் பொறுப்பா தான் மச்சான் இருக்கேன். இதுக்கு மேல என்ன பொறுப்பு வேணும் எனக்கு? நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், படிச்சு டாக்டர் ஆயிருக்கேன், என்ன பண்ணணும்?
ம் பொறுப்புன்றது இதெல்லாம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலும் பொறுப்பா இருக்கணும். ஒரு விஷயத்துல பொறுப்பா இருந்துட்டு இன்னொரு விஷயத்துல அலைஞ்சானா இருக்க கூடாது.
இங்க பாருடி, ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டேன்றதுக்காண்டி அதையே குத்தி குத்தி காட்டுறாத.
எனக்கு எப்போ உன் மேல நம்பிக்கை வருதோ நான் அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். வெயிட் பண்ண முடிஞ்சா வெயிட் பண்ண சொல்லு ரகு, இல்லைன்னா அவன் வேலையை பார்த்துட்டு போக சொல்லு. எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
அவ போயிட்டா மச்சான். போயிட்டாதான் தெரியுது, யாரு இல்லைன்னு சொன்னான். ஏன்டா மச்சான் நீ இப்படி இருக்க? கொஞ்சமாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டியா? உம் நீ பண்ண வேலைக்கு உன்னை கொல்லணும். சப்போர்ட் மட்டும்தான் இப்போ ரொம்ப முக்கியம். அமைதியா போயிரு, அடிச்சிருவோம் உன்னை. என்னடா மச்சான், அவ இருக்கான்னு தெரிஞ்சு நீ பொண்ணுங்க கிட்ட வேணுக்குன்னே போய் பேசுற. கேட்டா பொசசிவ்ல வந்து என்கிட்ட பேசுவாங்கிற. இங்க பாரு மச்சான், இப்ப இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப தெளிவு, ஈஸியா மாத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உஷாரா பிக்கப் பண்ண பாத்துக்கோ, இல்லன்னு வச்சுக்கோ போயிட்டா அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட ஃபீல் பண்ணாத. இதான்டா ஒரே வழியாடா? ஆமா மச்சான், ஒழுங்கா திருந்து. நான் திருந்தி தானே இருக்கேன். ஏன்டா ஒரு பொண்ணு கிட்ட பேசக்கூடாதா? ஒரு பொண்ணு கிட்ட பேசலாம், தப்பு இல்ல. ஆனா நீ பாக்குற எல்லா பொண்ணுகிட்டயும் ஒரே மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருக்க. இவ கூட சேர்த்து இவகிட்ட என்னென்ன டைலாக் பேசுறியோ அதே டைலாக் எல்லா பொண்ணுகிட்டயும் பேசினா எப்படி மச்சான்? ஆஹ் அது வந்து இங்க பாரு, நீ ஒரு காரணமும் சொல்ல தேவையில்ல. அவளை ஏமாத்துறேன்னு நினைச்சு உன்னை நீயே ஏமாத்திக்காம ஒழுங்கு மரியாதையா பொண்ணுங்க கிட்ட பேசுறதை நிறுத்து. அட போடா, நீ வேற. நீ எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்ட மச்சான். படு மச்சான் படு, எனக்கு என்ன.